இன்றைக்கி நம்ம இந்த வெயிலுக்கு ஏற்ற தயிர் சாதம் செய்ய போகிறோங்க. அதுக்கு தேவையானது சூடாக வெடித்த சாப்பாடு, கொஞ்சம் மாதுளப்பழம், கொஞ்சம் கேரட்டு, பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, கருவேப்பிலை, பெப்பர் கொஞ்சம் நல்லா க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். தேவையானது கொஞ்சோண்டு பெருங்காயம், கொஞ்சம் சால்ட்டு, தயிர். இப்போ இந்த சாப்பாடை நல்லா நம்ம மசிச்சுக்கலாம். இந்த அளவு மசிச்சாச்சு. இப்போ இதில் நம்ம தேவையான தயிரை போட்டுக்கலாம். இதுக்கு நான் 2 கரண்டி போல் போட்டிருக்கேன். தயிரில் உள்ள லிக்விடும் ஊற்றிக்கிறேன். ஃபுல்லாக க்ரீமியான இது பசுமாட்டு பாலில் போட்ட வீட்டு தயிருங்க. சரி, அந்த மாதிரி நம்ம புளிக்காத தயிர் போடும்போது தான் குழந்தைங்களுக்கு சுவையாகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நான் செய்கிற மாதிரி இந்த வெயில் டைமில் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க டெய்லி இந்த ரெசிபியும் உங்கள்கிட்ட கேட்பாங்க. இதுக்கு நம்ம இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தயிர் ஊற்றி கிளறினோன்னே பசுமாட்டு பால் ஒரு கிளாஸ் போல் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய்ச்சின பாலை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பால் ஊற்றும்போது என்ன ஆகும்னா ஃபுல் க்ரீம் டேஸ்ட்டு கிடைக்கும் நம்மளுக்கு. அப்புறம் இதுக்கு நம்ம தேவையான அளவு சால்ட்டு, அதாவது இந்து உப்பு தாங்க நான் போடுறேன், கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், இது எல்லாமே போட்டுட்டு தேவையான ஃப்ரூட்ஸ் எல்லாமே போட்டுக்கலாம். இன்றைக்கி மாதுளப்பழம், கேரட்டு, பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, கருவேப்பிலை, பெப்பர். ஏன் பச்சை மிளகா போடலன்னா இந்த வெயில் நேரத்தில் குழந்தைங்களுக்கு நம்ம பெப்பர் போட்டு கொடுத்தா சளியும் சேராது, அதாவது வயிறு குடலும் புண்ணாகாதுங்க. பச்சை மிளகா காரம் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, வாயில் கடிப்பட்டால் துப்பிடுவாங்க. இதுனா ஒன்றுமே தெரியாது. ஏன்னா நம்ம க்ரஷ் பண்ணி போட்டனால குழந்தைங்களுக்கு ஸ்பைசஸும் இருக்கும், சாப்பிட்ட ஒரு ஃபீலும் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான், தயிர் சாதமும் ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு சைடிஷ் என்ன பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு வாங்க போய் பார்க்கலாம். peerkangai thuvaiyal தாங்க. லஞ்சும் நான் பாக்ஸ் பண்ணிட்டேன். இன்றைக்கி peerkangai thuvaiyal செய்ய போகிறோம். தயிர் சாதத்துக்கு சைடிஷ்ஷாக பீர்க்கங்காய் நான் 2 துண்டு எடுத்திருக்கேன், பெரிய நீட்டு பீர்க்கங்காய்னால. தேவையானது புளி, கல்லுப்பு, தாளிக்க கடுகு, கருவேப்பிலை, வதக்கிறதுக்கு உளுத்தம்பருப்பும் வரமிளகா, தேவைக்கு ஏற்ப காரம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த பீர்க்கங்காய் தோலோடு தாங்க நம்ம செய்யணும். ஏன்னா தோலில் தான் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. காயை விட உள்ளே இருக்கிற இந்த சதையை விட தோலில் தான் நம்மளுக்கு அதிகமான கால்சியம் சத்து இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, நிறைய சத்துக்கள் இருக்குங்க. சரி வாங்க, இதை நம்ம எல்லாத்தையுமே வதக்கி இப்போ துவையில அடைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம அதாவது உளுத்தம்பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம்.
உளுத்தம்பருப்பு வறுக்கிறதுக்கு நான் ஒரு இரும்பு சட்டி எடுத்துருக்கேங்க. நம்ம முதல்ல பாத்திரம் சூடானோன்னே, அதாவது கடாய் சூடானதும் உளுத்தம்பருப்பை போட்டு வதக்கிக்கலாம். எண்ணெய் ஊற்றாமல் பொரித்து எடுத்துக்கலாங்க. இந்த சட்னி நல்லெண்ணெயில் செய்யும்போது நம்மளுக்கு அதில் உள்ள எல்லா சத்துக்களும் நம்மளுக்கு நிரம்பி கிடைக்குங்க. அதனால் நீங்கள் துவையெல்லாம் அரைக்கும்போது நல்லெண்ணெயில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். கரியாமல் பொரிச்சுக்கணுங்க. சிம்மில் வச்சு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் நான் இதோட கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன், வாசனையும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவு பொரிஞ்சால் போதும். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் வரமிளகாய், இதையும் வெறும் சட்டிலேயே நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க, எண்ணெய் ஊற்ற வேண்டாம். இது கூடயும் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இதையும் நம்ம எடுத்துக்கலாம். கறியை விட்டுறக்கூடாது. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டோங்க. நம்ம வெட்டி வச்சிருக்கிற இந்த பீக்கங்காவை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம வதக்கிக்கலாம் நல்லா. இதில் ஒரு முறை நான் செய்கிற மாதிரி இந்த துவையில செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம்னு சாப்பாடுக்கும் தயிர் சாதத்துக்கும் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். நிறைய பேர் இந்த பீக்கங்காய் வாங்கவே மாட்டீங்க, ஏன்னா எப்படி செய்யுதுன்னு தெரியாமல். துவையல், கூட்டு, குழம்புன்னு எல்லாமே வைக்கலாங்க. இன்றைக்கி நான் வந்து துவையலாக செஞ்சு காமிக்கிறேன். இது நல்லா வதங்கினதும் புளி, உப்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். உப்பும் புளியும் சேர்த்துக்கிட்டேன். இந்த டைமில் நல்லா நம்ம கை விடாமல் வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம இதை வந்து ஆற விட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிப்போம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் நம்ம உளுத்தம்பருப்பு, வரமிளகாய் போட்டாச்சு. அதை வதக்கின காயும் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து இறக்க வேண்டியதாங்க. துவையல் அரைச்சாச்சு. தாளித்து வச்சுருந்த இந்த கடுகு உளுத்தம்பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம்.
நம்ம இன்றைக்கி தயிர் சாதத்துக்கு இந்த துவையல் வச்சிடலாம் குழந்தைங்களுக்கு. அவ்வளோதான், சூப்பரான காம்பினேஷன் தயிர் சாதத்துக்கு பீர்க்கங்காய் துவையல். இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சதுன்னா ஒரு like and share, comment, subscribe பண்ணிக்கோங்க. மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.